தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய சமூகம்னா வன்னியர். முதலாவது ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் தான். இன்னைக்கு வந்து அட்டவணை சாதியினர், பட்டியலின சாதியினர், ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் தான் இங்கே பெரும்பான்மை சாதி.
ஆனா இருவரும் இணையா இருப்பாங்கன்னு சொல்றாங்க, அப்படி இல்லையா?
இல்லை, அதிகபட்சம் வந்து ஆமாம், இந்த பட்டியலின மக்கள் தான் அதில் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள்.
ஆதி திராவிடர்
ஏன்னா அவங்க வந்து மூன்று பெரும் பிரிவுகளாக இருக்கிறாங்க.
ஆமா.
ஒரு புறத்தில் தேவேந்திரர்கள், இன்னொரு புறத்தில் ஆதி திராவிடர்கள், இன்னொரு புறத்தில் அருந்ததியர். அது அவர்கள் பழைய பெயர் வேறு வேறு மாதிரி சொன்னாங்க கூட, இன்னைக்கு வந்து அவர்கள் அருந்ததியர்னு ஒரு பகுதி, ஆதி திராவிடர்னு ஒரு பகுதி, தேவேந்திரர்னு ஒரு பகுதி. இவர்களை இணைத்தால் அது ஒரு பெரிய சமூகமாக இங்கே.
ஓ, நீ மூணையும் சேர்த்து சொல்றீங்க.
மூணை சேர்த்து சொல்கிறேன் நான்.
சேர்த்து ஓகே ஓகே.
மூணை மூணையும் சேர்த்தா வந்து அதுதான் ஒரு ஆமாம், பட்டியலின சமூகமாக நாம் வகைப்படுத்துகிற போது அதுதான் பெரிய சமூகம் தமிழ்நாட்டில்.
பெரிய அளவில் எண்ணிக்கை வருவாங்க.
எனக்கு தெரிந்து நாலு பேரில் ஒருத்தர் அவங்க தான். நாலு பேர் இருக்கிறாங்க ஒரு இடத்துல.